தற்போது நம்முடன் எழுத்தாளர் ஷாலினி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் ஷாலினி. தற்போது ஞானசேகரன் இந்த வழக்கில் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது.
வணக்கம் சார்.
இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம்.
என் வணக்கம். எனக்கு வந்து இன்னும் கூட மனசு சரியா நிறைவாகல. ஏன்னா நமக்கு தெரியும் இது வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபென்ஸ். நிறைய பேர் அந்த பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்டதா சொல்றாங்க. ஞானசேகரன் பல முறை மாட்டியிருக்கிறாரு. அதே மாதிரி எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா அந்த பெண் சொன்னது, அவர் ஃபோன் பண்ணி யாரோ ஒரு ஆள்கிட்ட பேசியிருக்காரு, நீ அவர்கிட்டயும் போகணும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் இருக்கு. இவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி, அதாவது எனக்கு தெரிஞ்சு இன்வெஸ்டிகேஷன் சீக்கிரம் பண்றது நல்லது, பட் ரொம்ப ஷார்ட் டேர்ம்ல பண்ணி உடனே தண்டனை கொடுக்குறது அப்படிங்கும்போது இதுக்கு பின்னாடி பெரிய தலைகள் இருந்து அந்த பெரிய தலைகளை காப்பாற்றுவதற்காக ஞானசேகரன் ஃபர்ஸ்ட் அவரை மட்டும் புட்டிங் அண்டர் the பஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஞானசேகரனை ஃபர்ஸ்ட் இது பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஞானசேகரன் உங்களுக்கு தெரிய எத்தனை திமுக தலைவர்களோட தொடர்புல இருந்தாரு. அந்த பெண்ணும் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட பேசினாரு, இப்போ ஒருத்தர் பேசின மாதிரி எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸ் வந்து எல்லாமே வெளியே வந்து அந்த பொண்ணை கேரக்டர் அசாசினேஷன் பண்ற வேலை வரைக்கும் திமுக தரப்புல இருந்து நிறைய செய்யப்பட்டது. சமூக வலைதளங்கள்ல அந்த பெண்ணை பற்றி தவறான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டது. ஞானசேகரன் எங்களுடைய ஆளே இல்லை அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் திமுக, நானே ஒரு வீடியோ எடுத்து ஃபர்ஸ்ட் வெளியிட்டேன், ஞானசேகரன் திமுக சார்ந்த எல்லாத்துலயும் பங்கேற்ற விஷயம் மாசோட இருந்ததெல்லாம் நான் வெளியிட்டேன். அப்படி பார்க்கும்போது ஞானசேகரும் குற்றவாளி, பட் அவருக்கு மேல ஒரு பெரிய குற்றவாளி இருக்கிறாரு. அந்த பெரிய குற்றவாளியை இல்ல குற்றவாளிகள் அவர்களை தப்ப வைக்கிறதுக்காக ஞானசேகரனை மட்டும் பலி கொடுத்திருக்கிறார்கள்ன்ற மாதிரிதான் எனக்கு தோணுது. மற்றபடி பாத்தீங்கன்னா சிறப்பு விசாரணை குழு வந்து ஓகே, இது வரைக்கும் பண்ண இந்த விசாரணை நல்லா தான் போயிருக்கு, தண்டனையும் கொடுத்துருக்காங்க. இதற்கு முக்கிய காரணமா நான் பாக்குறது வந்து சமூக வலைத்தளங்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் தொடர்ச்சியா குரல் கொடுத்தது. குறிப்பா சொல்ல போனா அதிமுகவுடைய எடப்பாடி அவர்களுடைய அந்த கேம்பெயின் ஒண்ணு பண்ணாங்க, மால் எல்லா இடத்துலயுமே வந்து அந்த கேம்பெயின் ஒரு விஷயம் பண்ணாங்க இந்த ஞானசேகரன் அண்ணா கேஸ்ல. அது எனக்கு கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா இருந்திருக்கும் இந்த தண்டனை கிடைக்கிறதுல அப்படின்னு தோணுது.
ஷாலினி, அதே போல இந்த வழக்கு குறித்து விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழுவினர் 100 பக்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தார்கள். அந்த குற்றப்பத்திரிகையில் ஞானசேகரன் ஒருவர் மட்டுமே குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இது பல தரப்பிலும் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அதேதான் இப்போ பாருங்க, தண்டனை கிடைச்சா எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஞானசேகரனுக்கு தண்டனை கிடைச்சிச்சு போதும், நீதி வென்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டாங்க ரொம்ப சீக்கிரமே இது. ஆனா இதற்கு பின்னாடி ஞானசேகரன் மற்றவர்களுடைய எப்படி சொல்றது, ஒரு மற்றவருக்கான வேலை செய்கிற ஒரு ஆளா தான் ஞானசேகரன் இருந்திருக்காரு தொடர்ச்சியாவே. திமுகல நீங்க கோட்டூர்புரம் போனீங்கன்னா, இந்த சைதாப்பேட்டை போனீங்கன்னாலும் ஞானசேகரன் மற்ற திமுக தலைவர்களுக்கு வேலை செய்கிற ஒரு ஆள் தான். அப்படி இருக்கும்போது ஞானசேகரன் என்ன தைரியத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியில போய் ஒரு பெண்ணை இது பண்ண முடியுமா அப்படின்னா அதற்கு காரணம் பின்னால் மிகப்பெரிய ஆட்கள் இருந்திருக்கிறார்கள். இப்போ ஞானசேகரன் தண்டிக்கப்பட்டு மிகப்பெரிய அரசியல்வாதிகள் தப்பிச்சிருக்காங்க. திமுக அதுதான் செஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சா இந்த இன்வெஸ்டிகேஷன் சிபிஐக்கு போய் இன்னும் தரவா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஞானசேகரன் யார் கூட போன்ல பேசினாரு, ஏன்னா அருணே பாத்தீங்கன்னா ஞானசேகரன் வந்து போனை வந்து பிளைட் மோட்ல போட்டு பேசினாரு அப்படின்னு சொன்னாரு. ஆனா உண்மையிலேயே அது ஞானசேகரன் சொன்ன ஒரு வாக்கை அவங்க உடனே அந்த இது வாக்குமூலத்தை அப்படியே ஒரு போலீஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டா அது ரெக்கார்ட் ஆகணும்ல டெக்னிக்கலா. ஆனா அந்த பொண்ணு சொல்ற விக்டிம் சொன்ன இது அவங்க கொஞ்சம் கூட ஏத்துக்கவே இல்லை. விக்டிம் சொல்றாங்க என்னை இன்னொருத்தரோட போய் இது இருக்க சொன்னாங்கன்னு விக்டிம் சொல்றாங்க. ஆனா அதை பத்தி அவங்க கொஞ்சம் கூட கவலையே படாம இருக்காங்க. இது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா 2-3 பேருக்கு அந்த பல்கலைக்கழகத்துல இது நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்போ திமுக சார்ந்து மற்ற தலைவர்கள், ஞானசேகரன் ஒண்ணுமே கிடையாது, ஞானசேகரன் ஒரு சின்ன துகள் தான். மற்ற பெரிய தலைவர்கள் ஞானசேகரனோடு க்ளோஸா இருந்தவங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஞானசேகரன் யாரோட பல விஷயங்கள்ல போட்டோக்கள்ல வீடியோக்கள்ல எந்த அரசியல் தலைவர்களோட திமுக தலைவரோட இருக்கிறாங்க நமக்கே தெரியும். அவர்களை விசாரணை வளையத்துக்கு கொண்டு வராம இந்த கேஸை வந்து வெறும் ஞானசேகரன் தான் குற்றவாளின்னு சொல்லி முடிக்கிறதே ஒரு அநீதியா தான் எனக்கு தெரியும்.
ஷாலின், உங்களுடைய கூற்றுப்படியே இந்த வழக்கின் விசாரணை வந்து நியாயமாக நடத்தப்படவில்லை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமா? ஏனென்றால் 5 மாதங்களிலே இந்த விசாரணை நிறைவு பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்தில் 40 சிசிடிவி கேமராக்கள் செயல்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான சில விஷயங்கள், அதாவது யார் அந்த சார் என்பதில் ஒரு குழப்பம் நிலவி வருகிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எடுத்துக்கிறப்ப இந்த விசாரணையானது நியாயமாக நடைபெற்றிருக்கிறதா, அது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, நான் தான் சொல்றேன், விசாரணை வந்து தமிழகத்தில் தவறு செய்தவர்களே வந்து தமிழக திமுகவை சேர்ந்தவர்கள் தான் தவறு செஞ்சிருக்காங்க. விசாரணை செய்ததும் ஸ்டாலினுக்கு கீழே வர போலீஸ் தான் விசாரணை செஞ்சிருக்காங்க. அந்த பெண்ணை பற்றி தகவல் வெளியே வருது, எஃப்ஐஆர் வெளியே வருது, இந்த மாதிரி நிறைய விஷயம் திமுகவே செஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க சொல்ற மாதிரி வெறும் 5 மந்த்ஸ்க்குள்ள ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் மாதிரி 5 மந்த்ஸ்க்குள்ள உடனடியாக விசாரிச்சு ஞானசேகரன் தான் வந்து தப்பு பண்ண, அவனே தான் எல்லாமே, பின்னாடி வேற யாருமே இல்லைன்னு சொல்றது ஏற்றுக்க கூடியதாவே இல்லை. இது மக்களின் இப்போ வர எலெக்ஷன் வருது இன்னும் கொஞ்ச நாள்ல, மக்களின் வாயை மூடணும். அப்ப வாயை மூடுறதுக்கு ஞானசேகரனை குற்றவாளியாக்கி உடனே தண்டனை கொடுக்கணும். அப்புறம் இந்த மக்கள் வந்து வாயை மூடிப்பாங்க, எதுவும் பேச மாட்டாங்கிறது தான் அவங்களோட ஒரே நோக்கமா இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு இது ஹேபிச்சுவல் அஃபென்ஸ். நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஞானசேகரன் யாருக்காகவோ வேலை செய்யறாரு. நீங்க சொன்ன மாதிரி சிசிடிவி கேமராலாம் 6 மாசம் முன்னாடி தான் அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில ஃபுல் சிசிடிவி கேமரா புதுசா நிறைய போட்டிருக்கோம்னு சொல்லி அந்த அவங்க பேட்டியை கொடுத்திருக்காங்க. அப்படி பேட்டி கொடுத்திருக்கும் போது திடீர்னு சிசிடிவி கேமரா அந்த நிகழ்வப்ப வேலை செய்யலன்னு சொன்னதே தப்பு. நிறைய விஷயங்கள் இங்க வந்து மூடி மறைக்கப்பட்டிருக்கு. அதனால என்னால வந்து எடுத்ததும் இந்த தீர்ப்பு பார்த்ததும் சூப்பர் அப்படின்லாம் என்னால கொண்டாடவே முடியல. திமுகவை சார்ந்த பல தலைவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். இது ஒண்ணு மட்டும் இல்ல, நீங்க தொடர்ச்சியா நியூஸ்ல பாருங்க. திமுக இப்ப கூட அந்த அரக்கோணம் பெண் சொல்லியிருக்காங்க, தேவ செயல் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு மற்ற திமுக தலைவர்களோடு இருக்க சொன்னாருன்னு. இதே மாதிரிதான் தமிழகம் முழுதும் இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது கடநிலை திமுக தொண்டர்களா இருப்பாங்க, ஏதாவது திமுக ஒரு சின்ன பதவியில இருப்பாங்க. இவங்க பெண்களை திருமணம் செய்தோ இல்ல வன்கொடுமை செய்தோ அதை வச்சு பெண்களை மிரட்டி மற்றவர்களிடம் அனுப்பக்கூடிய, பெரிய தலைகளிடம் அனுப்பக்கூடிய ஒரு நிலைமை நம்ம கண்டினியூஸ் இந்த பேட்டர்னை பார்க்கிறோம். இந்த பேட்டர்னை நீங்க விடக்கூடாது. தொடர்ச்சியா இந்த பேட்டர்ன் நடந்துகிட்டே இருக்கு. அதனால இது வந்து யாரையோ பெருசா காப்பாத்திருக்காங்க. அதனால இன்னைக்கு இந்த நீதி கிடைச்சதுலாம் என்னால இங்க சொல்ல முடியாது. பெரிதாக தவறு செய்கிற ஒரு பெரிய குற்றவாளி இல்ல குற்றவாளிகள் இன்று காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு மேல்முறையீடு செய்யலாம், எதிர்கட்சியான அதிமுகவே மேல்முறையீடு செய்யலாம், சிபிஐ விசாரணைக்கு கேட்கலாம். இது I'm not satisfied with this judicial thing whatever happen today. இந்த தீர்ப்பு எனக்கு மகிழ்ச்சியை தரவில்லை.
நிச்சயமாக ஷாலின் மேம், மிக்க நன்றி இணைப்பில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.